ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க தியானிகா பேசுறேன். நான் உங்களில் ஒருவர், நான் உங்களின் தோழி. நம்ம Iyarkai Amutham ஃபேமிலிஸ்ல புது சப்ஸ்கிரைபர் அண்ட் வியூவர்ஸ்லாம் வந்திருக்கீங்க. அவங்க என்ன பண்றீங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்து லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டும் போதாது, சப்ஸ்கிரைப் பக்கத்துல பெல் ஐக்கான் ஒன்று இருக்கும், அதை தட்டினா மட்டுமே தான் வந்து டிங்குன்னு நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். அப்பந்தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடனும் வந்து சேரும். நீங்க அந்த வீடியோஸ்லாம் பார்த்துட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணீங்கன்னா மட்டுமே தான் உங்களுக்கு நல்ல நல்ல கண்டென்ட்ஸ்லாம் இந்த தியானிகா கொண்டு வருவான். இன்னைக்கு எந்த வீடியோ பத்தி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா வந்து ஃபேக்ட்ஸ் பத்தி தான் பார்க்க போறோம். இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் என்ன என்ன இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. அதுவும் யாரும் சொல்ல போறதில்ல, நானே தான் உங்களுக்காக சொல்ல போறேன். கூட என்னோட ஃப்ரெண்ட் மிக்கியும் வர போறாங்க. ஹாய் மிக்கி, எப்படி இருக்க?
நான் நல்லா தான் இருக்கேன் இயற்கை. என்ன இந்த பக்கம் காத்து வீசுது?
சாரி மிக்கி, எனக்கு உடம்பு சரியில்லைல்ல, அதனால தான் உன்னை பார்க்கவும் முடியல, உன்கிட்ட பேசவும் முடியல. இனிமேட்டு வாரத்துல ஒரு நாள் உன்னை கண்டிப்பா பார்க்கலாம், உன்கிட்டயே பேசலாம்.
இப்போ உடம்பு எப்படி இருக்கு இயற்கை? பரவாயில்லையா?
இப்போ பரவாயில்ல மிக்கி உடம்பெல்லாம். இன்னைக்கு நம்ம இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்டை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். மிக்கி, உன்கிட்ட ஒரு கேள்வி கேட்கவா?
ம், கேளு. நீ என்ன கேக்குற நானும் பாக்குறேன்.
காலையில நம்ம எந்திரிக்கிறோம் இல்லையா, அப்போ எதை குடிச்சா உடல் சுறுசுறுப்பா இருக்கும் சொல்லு பார்க்கலாம்.
இதுல என்ன கேள்வி இருக்கு? காலையில நம்ம டெய்லி எந்திரிக்கும் போது காஃபியை குடிச்சாதான் உடம்பு சுறுசுறுப்பா இருக்கும்.
உன்ன மாதிரியே நிறைய பேரும் காஃபி குடிச்சா உடல் சுறுசுறுப்பா இருக்கும்னு நினைக்கிறாங்க. அதுதான் தவறு. அதுக்கு பதிலா ஒரு கூல் வாட்டர் குடிச்சோம்னா வந்து உடல் வந்து சுறுசுறுப்பா இருக்கும். அந்த கூல் வாட்டரும் மண்பான தண்ணியா இருந்தா இன்னுமே உடலுக்கு ஆரோக்கியமாவும் இருக்கும்.
ஆமா இயற்கை, நீ சொல்றது ரொம்பவே கரெக்ட் தான். ஃப்ரிட்ஜ் வாட்டர் குடிக்கிறத விட மண்பானை தண்ணியை குடிச்சா உடலுக்கு ரொம்பவே ஆரோக்கியத்தை தரும்.
நம்ம நாட்டுல பார்கோடுன்ற ஒரு விஷயம் எல்லா பொருளையும் இப்ப வர ஆரம்பிச்சிச்சு. அந்த பார்கோடு வந்து முதன் முதல்ல எந்த பொருளை பயன்படுத்துனாங்கன்னு நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போறேன். ரிக்லின்ற ஒரு கம்ல தான் வந்து அந்த பார்கோடை முதன் முதல்ல பயன்படுத்தியிருக்காங்க. ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் ஐயாவுக்கு ஒரு வாட்டி வேலை பெறுவதற்கு யாரோட பரிந்துரை கடிதம் தேவைப்பட்டதுன்னு பாத்தீங்கன்னா மேரி கியூரி அம்மையாரோட பரிந்துரை கடிதம் வந்து தேவைப்பட்டது. மிக்கி, ஹனினா உனக்கு ரொம்ப பிடிக்குமா?
யாராவது இந்த தேனை வேணான்னு சொல்லுவாங்களா? அப்படியே மலைச்சாரல் மாதிரி சாப்பிடும்போது அவ்வளோ தித்திப்பா இருக்கும்.
இந்த தேனீக்களை பத்தி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் ஒன்று இருக்கு. என்னன்னு பார்த்தோம்னா, இந்த தேனீக்களால மனிதரோட முகத்தை அடையாளம் காண முடியும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐயாயிரம் படங்கள் தொகுப்புல வந்து நம்ம முகத்தை அது அடையாளம் படுத்திக்குதுங்க.
ஆஹா, இனிமேல் தேனிக்கிட்ட உஷாரா இருக்கணும்ப்பா. நம்மள அடையாளம் பார்த்துட்டு கொட்டிடுச்சுன்னா என்ன பண்றது? நம்ம பாவம் இல்லையா?
அடுத்த ஃபேக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிலவை பத்தி தான் பார்க்க போறோம். நிலவு வந்து மேல் நோக்கி இருக்கும் போது பார்த்தீங்கன்னா நம்மளோட உடலோட எடை வந்து சற்று குறைவாக இருக்கும்னு சொல்லி ஒரு ஆய்வுல கண்டுபிடிச்சிருக்காங்க. என்ன மிக்கி, நான் சொன்ன இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் எல்லாம் உனக்கு பிடிச்சிருக்கா?
ரொம்பவே பிடிச்சிருக்கு இயற்கை. நான் கேள்விப்படாததெல்லாம் நீ எல்லாருக்கும் சொல்லித் தர, எனக்கும் சொல்லித் தர.
வார வாரம் நம்மளுடைய சேனல்ல ஃப்ரைடேவை மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா ஃப்ரைடே ஆச்சுன்னா உங்களுக்கு இனிமேட்டு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸ் தான் வரப்போகுது. நானும் மிக்கியும் வந்து உங்களுக்காக வரப்போறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டும் போதாது, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான அமுத்துனா மட்டுமே தான் நான் போடுற வீடியோஸ் தான் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வந்து சேரும். அப்பதான் நான் போடுற முத்து முத்தான வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்து சேரும். மறக்காம இந்த Iyarkai Amutham சேனலை ஃபாலோ பண்ணீங்கன்னா மட்டுமே தான் நான் ஃப்ரைடே ஃப்ரைடே போடுற இந்த இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்டை வந்து உங்களால தெரிஞ்சுக்க முடியும். நானும் மிக்கியும் வந்து உங்களுக்காக இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ் தான் சொல்ல வருவோம். நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவுடன் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தியானிகா. டாடா, பாய் பாய். இந்த Iyarkai Amutham சேனலை சப்போர்ட் பண்ற அனைத்து Iyarkai Amutham ஃபேமிலிஸ் மெம்பர் எல்லாருக்கும் நன்றி கலந்த வணக்கங்கள்.